Gopi அருகே உள்ள மூலவாய்க்கால் முருகன் கோயில் மலை மீது ஏறிய ஒற்றை காட்டு யானை விநாயகர் கோயிலை வலம் வந்து பின்பு மலையை விட்டு இறங்கியது பொதுமக்களிடையே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்திற்குட்பட்ட TN பாளையம் வனச்சரகத்திற்குட்பட்ட பகுதியில் ஏராளமான யானை, சிறுத்தை, புலி உள்ளிட்ட வனவிலங்குகள் உள்ளது. இந்த வனவிலங்குகள் அவ்வப்போது உணவிற்காகவும் தண்ணீருக்காகவும் சாலையை கடந்து அருகிலுள்ள கிராமங்களுக்குள் புகுந்து பயிர்களை சேதப்படுத்தி வருகிறது. இந்நிலையில் வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய ஒற்றை காட்டு யானை மூலவாய்க்கால் பகுதியில் சாலையை கடந்து கம்பி வேலிகளை உடைத்துக் கொண்டு விவசாய தோட்டத்தின் வழியாக வந்த யானையை கண்டு அதிர்ச்சியில் ஈஸ்வரி சத்தமிட்டுள்ளார். அதைத் தொடர்ந்து யானை அருகிலுள்ள மலை மீது ஏறி முருகன் கோயிலை அடைந்தது. இது குறித்து தகவல் அறிந்த TN பாளையம் வனத்துறையினர் மற்றும் கடத்தூர் போலீசார், தீயணைப்பு துறையினர் உடனடியாக அங்கு சென்றனர். இந்நிலையில் யானை மலை கோயிலில் இருப்பதை அறிந்து ஏராளமானோர் திரண்டதால் மலை மீது இருந்த யானை கீழே இறங்கவில்லை. இதற்கிடையே யானை கோபி சத்தி சாலை பகுதியில் கீழே இறங்கியதை தொடர்ந்து அங்கு போக்குவரத்து நிறுத்தப்பட்டதோடு அங்கு வேடிக்கை பார்க்க திரண்ட பொதுமக்களை போலீசார் அப்புறப்படுத்தினர். அதைத் தொடர்ந்து மலை மீது இருந்த யானை அங்கிருந்த விநாயகர் கோயிலை வலம் வந்தது. அதைத் தொடர்ந்து கோயிலை விட்டு வெளியேறி கோபி சத்தி சாலையை கடந்து தடப்பள்ளி வாய்க்காலுக்குள் இறங்கியது. வாய்க்காலுக்குள் சென்ற யானை அங்கு தேங்கி இருந்த தண்ணீரை குடித்ததோடு விளையாடியது. அதைத் தொடர்ந்து பல முறை கோபி சத்தி சாலைக்கே வர முயன்ற யானையை தொடர்ந்து வனத்துறையினர் விரட்டி வந்தனர். யானை தொடர்ந்து போக்கு காண்பித்து வந்ததை துப்பாக்கியுடன் கூடிய 50க்கும் மேற்பட்ட வனத்துறையினரும் 20க்கும் மேற்பட்ட போலீசாரும் வரவழைக்கப்பட்டனர். இது குறித்து தகவல் அறிந்த சத்தியமங்கலம் புலிகள் காப்பக வன பாதுகாவலர் மற்றும் கள இயக்குநர் ராஜ்குமார், மாவட்ட வன அலுவலர் யோகேஷ் குலால் விலாஸ் ஆகியோர் மூலவாய்க்கால் பகுதிக்கு வந்தனர். வனத்துறையினர் யானை கிராம பகுதிக்குள் வராமல் தடுப்பு நடவடிக்கை எடுத்ததோடு யானையின் இருப்பிடத்தை ட்ரோன் கேமரா மூலமாக கண்காணித்தனர். இதற்கிடையே யானை மின் கம்பங்களை உடைத்துவிடும் அபாயம் இருந்ததால் கரட்டடிப்பாளையத்திலிருந்து பங்களாபுதூர் வரை முழுவதும் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய ஒற்றை காட்டு யானை கோபி அருகே வந்தது பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. யானையை வெளியேற்ற கோபி சத்தி சாலையில் வந்த நூற்றுக்கணக்கான வாகனங்கள் நிறுத்தப்பட்டதால் சுமார் ஒரு மணி நேரம் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து போலீசார் போக்குவரத்தை சீர் செய்தனர். இதுவரை வன எல்லை அருகே உள்ள கிராம பகுதிக்குள் மட்டுமே வந்த யானை தற்போது கோபி அருகே உள்ள கிராமத்துக்குள் புகுந்துள்ளது பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.
ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்திற்குட்பட்ட TN பாளையம் வனச்சரக பகுதியிலிருந்து ஒரு ஒற்றை ஆண் யானை நேற்றிரவு வனப்பகுதியை விட்டு வெளியே வந்து 10 கிலோமீட்டர் தொலைவு தாண்டி கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள மூலவாய்க்கால் என்ற பகுதிக்கு அந்த நெடுஞ்சாலையை தாண்டி வந்திருக்கிறது. இன்று காலை அங்குள்ள மக்கள் மூலம் கண்டறியப்பட்டு நம்முடைய வனத்துறையின் சார்பிலே ஒரு 50 பணியாளர்கள் இங்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். பணியாளர்கள் மற்றும் உள்ளூர் மக்கள் உதவியோடு இந்த யானையை திரும்பவும் வனப்பகுதிக்கு பாதுகாப்பாக இதை நாங்கள் அனுப்புவதற்கு வேண்டிய நடவடிக்கைகளை எடுத்து வருகிறோம். இன்று மாலைக்கு பின்பு அது மிகவும் பத்திரமாக வனப்பகுதிக்குள்ளே கொண்டு விடுவதற்கு நாங்கள் ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறோம்.
யானையினால இது வரைக்கும் ஏதாவது பாதிப்பு இருந்திருக்குங்களா சார்?
ஒரு சில தோட்டங்களில் உள்ள பயிர் சேதம் எங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். அதை குறித்து ஆய்வு செய்து அவர்களுக்கு உரிய இழப்பீட்டு வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கிறோம். வேறு எந்த விதத்திலும் இங்கு சேதமோ பாதிப்போ இல்லை.